அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் ஒன்று. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் இருபத்தி மூன்று. இறுதிச் சடங்குகள். அந்த பெரிய அறையை பியருக்கு நன்றாய் தெரியும். அறையின் மத்தியில் தூண்களும் வளைவுகளும் அந்த அறையை இரண்டாய் பிரித்தன. சுவர்களில் பாரசீக கம்பளங்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. தூண்களுக்கு பின்னால் இருந்த அறையின் பாகத்தில் ஒரு பக்கத்தில் பட்டு படுதாக்கள் கொண்ட உயர்ந்த கருங்காலி கட்டில் இருந்தது. மற்றொரு பக்கத்தில் ஒரு பிரம்மாண்டமான பெட்டியில் தெய்வச் சிலைகள் இருந்தன. அந்த பிரம்மாண்டமான பெட்டியில் பிரகாசமான சிவப்பு விளக்கு மிளிர்ந்து மாலை பிரார்த்தனை காட்சியில் தோன்றும் ஒரு ருஷ்ய மாதா கோயிலைப் போல காணப்பட்டது. மின்னிக் கொண்டிருந்த அந்த தெய்வச் சிலைகளுக்கு கீழே ஒரு நீளமான பிணியாளியின் நாற்காலி கிடந்தது. அந்த நாற்காலியில் பனி போன்ற மிருதுவான வெள்ளை தலையணைகள் புதியதாய் மாற்றியவை போல் காணப்பட்டன. இடுப்பு வரை பிரகாசமான பச்சை மெத்தையால் மூடப்பட்ட தாம் நன்றாய் அறிந்துள்ள அவருடைய தந்தை கோமகன் பெசுகாவின் கம்பீரமான உருவத்தையும் அவருடைய அகன்ற நெற்றிக்கு மேலாக காணப்பட்ட கத்தையான சாம்பல் நிற பிடரி முடியையும் இது சிங்கத்தை நினைப்பூட்டியது. அவருடைய அழகிய சிவந்த முகத்தில் காணப்பட்ட ஆழ்ந்த கம்பீரமான மடிப்புகளையும் பியர் கண்டார். அந்த தெய்வ சிலைகளுக்கு நேர் கீழாக படுத்திருந்தார். அவருடைய பெரிய கனத்த கைகள் மெத்தைக்கு வெளியே கிடந்தன. உள்ளங்கை கவிழ்ந்து கிடந்த அவரது வலது கையில் ஒரு மெல்லிய மெழுகுவர்த்தி ஆள்காட்டி விரலுக்கும் பெருவிரலுக்கும் மத்தியில் சொருகப்பட்டிருந்தது. நாற்காலிக்கு பின்னால் இருந்து குனிந்து ஒரு வயதான வேலைக்காரன் அதை சரியாக பிடித்து கொண்டிருந்தான். தங்களுடைய நீண்ட கேசம் தங்களின் எடுப்பான பளபளப்பான உடைகளில் விழுந்து புரள கைகளில் மெல்லிய மெழுகுவர்த்திகளை பொருத்தி வைத்து கொண்டு நாற்காலியின் பக்கத்தில் பாதிரிகள் நின்று மெதுவாகவும் பவித்திரமாகவும் தங்கள் சடங்கை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு சிறிது பின்னால் இரண்டு இளவரசிகளும் கைக்குட்டைகளை தங்கள் கண்களில் வைத்து கொண்டு நின்றார்கள். அவர்களுக்கு முன்னால் அவர்களுடைய மூத்த சகோதரி கட்டீஷே சூழ்ச்சியும் உறுதியும் நிறைந்த தோற்றத்தோடு தெய்வச் சிலைகளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டு நின்றாள். அவள் நின்ற நிலை அவளது பார்வையை அவைகளிலிருந்து அகற்றி சுற்றி பார்த்தால் அவளுடைய உணர்ச்சிகளை அவளால் அடக்க முடியாமல் போய்விடும் என்று நினைத்ததாய் தோன்றியது. ஆனா மிக்காய்லாவ்னா பணிந்த துக்கம் நிறைந்த எல்லாம் துறந்த தோற்றங்கள் முகத்தில் விளங்க கதவின் அருகில் அந்த பழக்கமில்லாத சீமாட்டியின் பக்கத்தில் நின்றாள்.
இளவரசர் வசைலி கதவுக்கு முன்னால் நோயாளியின் பக்கத்தில் நின்று தமது இடது கையில் ஒரு மெல்லிய மெழுகுவர்த்தியை பற்றி ஒரு வெல்வெட் நாற்காலியை இழுத்து போட்டு அதன் முதுகின் மீது இடது கையை வைத்து வலது கையால் சிலுவைக்குறி காட்டி ஒவ்வொரு தடவையும் தமது நெற்றியை தொடும்போதெல்லாம் கண்களை மேல் நோக்கி பார்த்தார். எல்லாம் கடவுளின் விருப்பப்படி நடக்கும் என்ற தெய்வ பக்தியோடு கூடிய சாந்தமான பார்வை முகத்தில் தோன்றியது. இந்த உணர்ச்சிகளை உன்னால் அறிய முடியவில்லை என்றால் அது உனக்குத்தான் கெடுதல் என்று சொல்லுவதைப் போல தோன்றியது. அவருக்கு பின்னால் மெய்காப்பாளரும் டாக்டர்களும் வேலைக்காரர்களும் நின்றார்கள். மாதா கோயிலில் உள்ளதைப் போல ஆண்களும் பெண்களும் பிரிந்து நின்றார்கள். எல்லாரும் மௌனமாக சிலுவை குறி காட்டிக் கொண்டிருந்தார்கள். மாதா கோயிலுக்கான பிரார்த்தனைகளை வாசிப்பது, மெல்லிய குரலில் கூட்டு பிரார்த்தனை செய்வது, இடையிடையே பெருமூச்சு விடுவது, கால்களை மாற்றி வைப்பதால் ஓசை ஏற்படுவது ஆகிய இந்த சப்தங்களை மட்டுமே கேட்க முடிந்தது. ஆனா மிக்கைலாவ்னா தான் அங்கே எதற்காக வந்திருக்கிறாள் என்பதை முற்றிலும் அறிந்தவள் போல காட்டக்கூடிய ஒரு முக்கியத்துவ தோரணையில் பியர் நின்று கொண்டிருந்த இடத்திற்கு அறையின் குறுக்காய் போய் அவர் கையில் ஒரு மெழுகுவர்த்தியை கொடுத்தாள். அவர் அதை பொருத்தி தம்மை சுற்றியுள்ளவர்களை கவனிப்பதில் ஞாபகம் மறந்தவராய் அந்த மெழுகுவர்த்தி கையாலேயே சிலுவை குறி காட்ட ஆரம்பித்தார். சிரிப்பில் பிரியமுள்ள ஒரு மச்சத்தை உடைய அந்த சிவந்த இளைய இளவரசி சோபி அவரை கவனித்தாள். முகத்தை கைக்குட்டையால் மூடினாள். சிறிது நேரம் மூடியபடியே இருந்தாள். மீண்டும் அவள் முகத்தை திறந்தபோது பியரை கண்டாள். மறுபடியும் அவள் சிரிக்க ஆரம்பித்தாள். அவரை பார்க்கும் போதெல்லாம் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை என்று அவள் உணர்ந்ததாய் தோன்றியது. ஆனால் அவரை பார்ப்பதையும் அவளால் தவிர்க்க முடியவில்லை. ஆகவே இந்த ஆசையிலிருந்து விடுபடுவதற்காக தூணுக்கு பின்னால் நழுவினாள். சடங்கின் மத்தியில் பாதிரிகளின் குரல் திடீரென்று நின்றன. அவர்கள் ஒருவருக்கொருவர் குசுகுசுவென்றார்கள். கோமகனின் கையை பிடித்து கொண்டிருந்த வயதான வேலைக்காரன் எழுந்து சீமாட்டிகளிடம் ஏதோ சொன்னான். ஆனா மிக்காய்லாவ்னா முன்னால் அடியெடுத்து வைத்து சாகிறவர் மீது குனிந்து தனக்கு பின்னால் நின்ற லொரைனை வரும்படி அழைத்தாள். பிரெஞ்சு டாக்டரின் கையில் மெழுகுவர்த்தி இல்லை. மரியாதையான பாவனையோடு ஒரு தூணில் சாய்ந்து நின்றார். எவ்வளவோ மத வித்தியாசங்கள் இருந்தும் அந்நியரான அவர் அப்பொழுது நடக்கும் சடங்கின் முழு முக்கியத்துவத்தையும் அறிந்திருப்பது போலவும் அவற்றை அங்கீகரிப்பது போலவும் அவரது பாவனை காட்டியது. வாழ்க்கையில் முழு தெம்போடு இருக்கும் ஒருவரின் சப்தமில்லாத நடையைப் போல அடியெடுத்து வைத்து நோயாளியை நெருங்கி தமது மெல்லிய வெள்ளை விரல்களால் பச்சை மெத்தை மீது கிடந்த அவருடைய கையை தூக்கி பக்கவாட்டில் திருப்பி நாடியை சோதித்து ஒரு வினாடி சிந்தனை செய்தார்.
நோயாளிக்கு குடிப்பதற்கு எதையோ கொடுத்தார்கள். அவரை சுற்றி பரபரப்பு தோன்றி மீண்டும் மக்கள் தங்கள் இடங்களில் அமர்ந்து சடங்கும் ஆரம்பமாயிற்று. இந்த இடைவெளியில் இளவரசர் வசைலி தாம் சாய்ந்து கொண்டிருந்த நாற்காலியை விட்டு விலகி போவதை பியர் கவனித்தார். அவர் போன தோரணை அவர் என்ன செய்ய வேண்டும் என்பது அவருக்கு தெரிந்திருப்பது போலவும், அவரை மற்றவர்கள் அறியவில்லை என்றால் அது அவர்களுக்குத்தான் கெடுதல் என்று கூறுவதைப் போலவும் காட்டியது. அவர் இறந்து கொண்டிருப்பவரின் பக்கத்தில் போகவில்லை. ஆனால் அவரை கடந்து மூத்த இளவரசியிடம் போய் சேர்ந்து அவளோடு பட்டுப்படுதாவோடு இருந்த கட்டில் கிடந்த அறையின் மற்றொரு பகுதிக்கு போனார். அந்த இடத்தை விட்டு இளவரசர் வசைலியும் இளவரசியும் பின்வாசல் வழியாக வெளியே போய் மறுபடியும் ஒருவர் பின் ஒருவராக சடங்கு முடியும் முன்பு தங்கள் இடங்களுக்கு திரும்பி வந்து சேர்ந்தார்கள். அங்கு நடந்த மற்றவைகளை விட இந்த சம்பவத்திற்கு பியர் அதிகமாய் கவனம் செலுத்தவில்லை. தம்மை சுற்றி அன்றிரவு நடப்பவையெல்லாம் சில வழிகளில் ரொம்பவும் முக்கியமானவை என்றும் அவர் மனதில் முடிவு செய்து கொண்டதே அதற்கு காரணம். சடங்கின் பிரார்த்தனை முடிந்தது. சாகும் மனிதர் நற்கருணையை பெற்றுக்கொண்டதற்காக மரியாதையோடு பாராட்டிய பாதிரியின் குரல் கேட்டது. சாகும் மனிதர் உயிரற்றவர் போல அசையாமல் முன்போல கிடந்தார். அவரை சுற்றி ஒவ்வொருவரும் அசைய ஆரம்பித்தார்கள். காலடி ஓசைகளும் குசுகுசு பேச்சுகளும் காதில் கேட்க ஆரம்பித்தன. அவற்றில் ஆனா மிகாயிலாவ்னாவின் தொனி மிகுந்த தெளிவாய் கேட்டது. கண்டிப்பாக அவரை படுக்கைக்கு மாற்ற வேண்டும். இங்கே அது சாத்தியமில்லை என்று அவள் சொல்லியதை பியர் கேட்டார். நோயாளியைச் சுற்றி டாக்டர்களும் இளவரசிகளும் வேலைக்காரர்களும் கூடி சூழ்ந்து கொண்டபடியால் சாம்பல் நிற பிடரியை கொண்ட அந்த சிவந்த மஞ்சள் முகத்தை பியரால் இப்பொழுது பார்க்க முடியவில்லை. சடங்கு முழுவதிலும் அவர் மற்ற முகங்களை பார்த்த போதிலும் அந்த முகத்தை மட்டும் ஒரு வினாடி கூட பார்க்காமல் இருக்கவில்லை. அந்த நோயாளியின் நாற்காலியை சுற்றி நின்றவர்களின் ஜாக்கிரதையான அசைவுகளிலிருந்து அவரை அவர்கள் தூக்கிவிட்டார்கள் என்றும் எடுத்துக்கொண்டு போகிறார்கள் என்றும் அறிந்து கொண்டார். என்னுடைய கையை பிடியுங்கள், இல்லையானால் அவரை கீழே போட்டு விடுவீர்கள் என்று ஒரு வேலைக்காரன் பீதியோடு தாழ்ந்த குரலில் பேசியதை அவர் கேட்டார். கீழிருந்து பிடியுங்கள், இங்கே இங்கே என்று வெவ்வேறு குரல்கள் ஒலித்தன. தூக்கியவர்கள் ஆழ்ந்து மூச்சு விடுவதும் அவர்களுடைய காலடிகள் வேகமாய்ப் போவதும் அவர்களின் சுமை அவர்கள் தாங்கக்கூடியதற்கு அதிகமாய் இருப்பது போல் காட்டின. தூக்கியவர்கள் ஆனா மிகாயிலாவ்னா உட்பட அவரை கடந்தபோது அந்த இளைஞர் அவர்களுடைய தலைகளுக்கும் முதுகுகளுக்கும் இடையே பளிச்சென்று ஒரு வினாடி கண்டார். அதாவது கைகளுக்கு கீழே பிடித்து அவரை தாங்கிக் கொண்டிருந்த போது மரணித்து கொண்டிருப்பவரின் உயர்ந்த பருத்த மூடப்படாத மார்பையும் வலிமை பொருந்திய தோள்களையும் சாம்பல் நிறமான சுருண்ட கேசமுடைய சிங்கம் போன்ற தலையையும் கண்டார். விசேஷமான அகன்ற நெற்றியும் கன்ன எலும்புகளும் அழகிய சுகபோக வாயும் நிலை கலங்காத கடுமையும் கம்பீரமான தோற்றமும் கொண்ட இந்த தலை மரணம் நெருங்கி வந்தும் கூட கொஞ்சமும் மாறவில்லை.
மூன்று மாதங்களுக்கு முன்னால் அவரை பீட்டர்ஸ்பர்க்கிற்கு கோமகன் அனுப்பிய போது அவர் கண்ட மாதிரியேதான் இப்போதும் இருந்தது. ஆனால் இப்பொழுது தூக்குகிறவர்களின் மேல் கீழ் அசைப்பிற்கு தக்கபடி அந்த தலை ஆதாரம் இல்லாமல் ஆடிக்கொண்டிருந்தது. அவருடைய நிலைகலங்காத பார்வை இப்பொழுது எதையும் பார்க்கவில்லை. அந்த உயரமான கட்டிலின் பக்கத்தில் சில நிமிஷங்கள் பரபரப்பாய் இருந்தது. பின்னால் அந்த நோயாளியை தூக்கிச் சென்றவர்கள் கலைந்தார்கள். ஆனா மிக்காய்லாவ்னா பியரின் கையை தொட்டு வாரும் என்று கூவினாள். அப்பொழுதுதான் முடிந்த சடங்கிற்கு பொருத்தமாக கம்பீரமான நிலையில் படுக்க வைக்கப்பட்டிருந்த நோயாளின் கட்டிலுக்கு பியர் அவர்களுடன் சென்றார். தலையை உயரமாக தலையணைகளில் சாய்த்து அவர் படுக்க வைக்கப்பட்டிருந்தார். உள்ளங்கைகளை கீழே கவிழ்த்து இரண்டு கைகளையும் ஒரே மாதிரியாக பச்சை பட்டு மெத்தையில் பரப்பி வைத்திருந்தார்கள். பியர் கோமகனின் பக்கத்தில் வந்ததும் கோமகன் அவரை நேராக பார்த்தார். அந்த பார்வையின் அர்த்தத்தை மனிதர்களால் அறிந்து கொள்ள முடியாது. இந்த பார்வைக்கு அர்த்தம் இல்லாமல் இருக்கலாம். ஒருவருக்கு கண்கள் இருக்கிற வரையில் அவர் எங்காவது பார்த்தாக வேண்டும், அல்லது அதற்கு மிகுந்த அர்த்தமும் இருக்கலாம். என்ன செய்வதென்று தெரியாமல் பியர் தயங்கினார். கேள்விக்குறியோடு தமது வழிகாட்டியை பார்த்தார். ஆனா மிக்காய்லாவ்னா கண்களால் வேகமாய் சைகை செய்து நோயாளியின் கையை பார்த்து அதற்கு முத்தமிடும்படி சொல்லுவது போல உதடுகளை அசைத்தார். பியர் ஜாக்கிரதையாக தலையை நீட்டி மெத்தையை தொடாமல் அவருடைய யோசனைப்படி அந்த நீண்ட புஷ்டி உள்ள உதடுகளை அழுத்தினார். கையோ அல்லது கோமகனின் முகத்திலிருந்த ஒரு தசையோ கூட அசையவில்லை. மீண்டும் ஒரு தடவை ஆனா மிக்காய்லாவ்னாவை அடுத்தபடியாக என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிய கேட்பது போல கேள்விக்குறியோடு பியர் பார்த்தார். படுக்கையின் பக்கத்தில் இருந்த ஒரு நாற்காலியை தனது கண்களால் ஆனா மிக்காய்லாவ்னா காட்டினாள். பியர் பணிவோடு அதில் அமர்ந்தார். தான் செய்தது சரிதானா என்று அவரது கண்கள் கேட்டன. ஆனா மிக்காய்லாவ்னா அங்கீகரிப்பது போல தலையை அசைத்தாள். மறுபடியும் பியர் எகிப்திய சிலையைப் போல வெள்ளை உள்ளத்தோடு ஒழுங்காய் அமர்ந்தார். அவருடைய பருத்த நாசுக்கற்ற உடம்பு அந்த அறையில் அவ்வளவு இடத்தை அடைத்து கொண்டிருப்பது பற்றி அவர் மனக்கஷ்டம் அடைந்தது போலவும் சாத்தியமான வரையில் குறுகி இருக்க அவரால் முடிந்ததையெல்லாம் செய்வதைப் போலவும் காணப்பட்டார். அவர் கோமகனை பார்த்தார். பியர் கீழே உட்காருவதற்கு முன்பாக பியரின் முகம் எந்த இடத்தில் இருந்ததோ அந்த இடத்தையே கோமகன் இன்னும் பார்த்து கொண்டிருந்தார். தந்தையும் மகனும் சந்திக்கும் இந்த கடைசி வினாடிகளின் பரிதாபகரமான முக்கியத்துவத்தை அறிந்திருப்பது போல ஆனா மிக்காய்லாவ்னா தனது பாவனையால் காட்டிக்கொண்டாள். இம்மாதிரி இரண்டு நிமிஷங்கள் கடந்திருக்கும். ஆனால் பியருக்கு அவை ஒரு மணி நேரம் போல தோன்றியது. திடீரென்று கோமகன் முகத்தில் உள்ள அகன்ற தசைகளும் மடிப்புகளும் சுளிக்க ஆரம்பித்தன. சுளிப்புகள் அதிகமாகி அந்த அழகிய வாய் ஒரு பக்கமாக இழுத்தது.
இப்பொழுதுதான் தமது தந்தை எவ்வளவு தூரம் மரணத்திடம் நெருங்கிவிட்டார் என்பதை பியர் உணர்ந்தார். அந்த சுழித்த வாயிலிருந்து தெளிவற்ற கரகரப்பான குரல் வெளிப்பட்டது. ஆனா மிகைலாவ்னா கவனத்தோடு நோயாளியின் கண்களை பார்த்து அவர் என்ன விரும்புகிறார் என்பதை யூகிக்க முயற்சித்தாள். அவள் முதலில் பியரை காட்டினாள், பின்னால் தண்ணீரை காட்டினாள், பின்னால் இளவரசர் வசையிலியின் பெயரை குசுகுசுவென்று சொன்னாள், பின்னால் மாடியை காட்டினாள். நோயாளியின் கண்களும் முகமும் பொறுமையின்மையை காட்டின. படுக்கையின் தலைப்பில் நின்று கொண்டிருந்த வேலைக்காரனை பார்க்க ஒரு முயற்சி செய்தாள். மற்றொரு பக்கம் திருப்ப வேண்டுமா என்று வேலைக்காரன் மெதுவாய் கேட்டு கோமகனின் கனத்த உடம்பை சுவர் பக்கமாக திருப்ப எழுந்து நின்றான். அவனுக்கு உதவி செய்ய பியர் எழுந்தார். கோமகனை திருப்பும்போது அவருடைய கை ஆதாரமின்றி பின்னால் விழுந்தது. அதை முன்னால் எடுப்பதற்கு அவர் ஒரு பயனற்ற முயற்சி செய்தார். அந்த உயிரற்ற கையை பீதியோடு பார்த்த பியரை அவர் கவனித்தாரா, அல்லது அவரின் மூளையில் வேறு ஏதாவது எண்ணம் உதித்ததா? எதுவானாலும் அவர் மீண்டும் அந்த கீழ்ப்படியாத கையையும் பியரின் பீதியடைந்த முகத்தையும் மீண்டும் கையையும் அவர் பார்த்தார். அவர் முகத்தில் ஒரு மெல்லிய பரிதாபமான புன்னகை தோன்றியது. அவருடைய கம்பீரமான சாயல்களுக்கு அது பொருத்தமற்றதாக காணப்பட்டது. தம்முடைய திக்கற்ற நிலைமையைக் கண்டு ஏளனம் செய்வது போல அந்த புன்னகை காட்டியது. அந்த புன்னகையை பார்த்ததும் பியருக்கு அவருடைய நெஞ்சில் எதிர்பாராத ஒரு நடுக்கமும் மூக்கிற்குள் ஒரு துடிப்பும் ஏற்பட்டு அவருடைய கண்களை கண்ணீர் மறைத்தது. நோயாளியை ஒரு பக்கமாக திருப்பி சுவர் பக்கம் அவர் முகம் இருக்கும்படி செய்தார்கள். அவர் பெருமூச்சு விட்டார். இளவரசிகளில் ஒருவள் அவரை கவனிப்பதற்காக அவள் முறைப்படி வருவதை பார்த்த ஆனா மிகைலாவ்னா, அவர் தூங்குகிறார், நாம் போகலாம் என்றாள். பியர் வெளியே போனார். அத்தியாயம் இருபத்தி மூன்று நிறைவடைந்தது.